இந்த சேனல் எதை பற்றினா, அதாவது நம்ம வாழ்க்கையில் என்னென்ன நிகழ்ச்சிகள் நடக்கின்றனவோ, இன்றைய என்னென்ன முக்கியமான செய்திகள், அது முக்கியமாக சமையலாகவும் இருக்கலாம், மற்ற துறைகளாகவும் இருக்கலாம். இது எல்லாம் கலந்தது தான் பிடித்ததை படித்தது. அதாவது தலைப்பே வந்து நான் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கேன், அதாவது உல்ட்டாவே வச்சுருக்கேன். படித்ததை பிடித்ததுங்கிறத மாற்றி பிடித்ததை படித்தது என்பது மாற்றிருக்கேன். இன்றைக்கி செய்தி என்னென்னா, கோயில் திருவிழாக்களில், அதாவது கோயில் வளாகங்களில் வந்து சினிமா பாட்டு ஒலிக்கக்கூடாது என்று ஹைகோர்ட் வந்து, அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து உத்தரவிட்டிருக்கிறது. சிவாஜி கணேசன் வீட்டை வந்து ஜப்தி செய்யக்கூடாது, ஏனென்றால் அது வந்து பிரபு, அதாவது நடிகர் பிரபு பெயரில் இருப்பதால் அதை வந்து நீங்கள் எப்படி வந்து ஜப்தி செய்யலாம் அப்படின்னு வந்து நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். மூன்றாவது என்னென்னா, நாளைக்கு தான் நீட் தேர்வு விண்ணப்பிக்க, அதாவது MBBS நீட் தேர்வு விண்ணப்பிக்க நாளைக்கு தான் கடைசி நாள். இந்த சேனலை subscribe பண்ணுங்கள், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தருங்கள். நன்றி, வணக்கம்.